என்ன பண்றது, ஹஸ்பண்ட் அமையறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும்னு நினைச்சு லைஃப் ஓட்ட வேண்டியதுதான்.
உன் வீட்டுக்காரரை கண்டிப்பா நாளைக்கே பார்த்தாகணும்.
சரி, நான் போய் பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன்.
ம்.
நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, நீ என்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, இருக்கிறதா சொன்னேன். சரி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி ஆச்சு?
யாராவது வேணும்னு எப்படி பண்ணுவாங்களா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையை சுட்டுக்கிட்டீங்க, இப்போ இது. ம், ஆ காட்டுங்க.
நீ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ண வேணாம்.
வெயிட் வெயிட் வெயிட், இந்த டைம்ல டாக்டர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. நீங்க எனக்கு ஒரு பேஷண்ட், அவ்வளவுதான். ஓகே?
சரி, ட்ரீட்மெண்ட் கொடுத்து தொலை. ஆ ஆ பழகுது.
வலிக்கதான் செய்யும், கொஞ்சம் இருங்க.
என்னது அது?
கேள்வி நீங்க கேட்க கூடாது.
ஆ ஆ
Stop troubling, okay?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் ஆடாம இருக்கீங்களா? இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்க பல்லையும் சேர்த்து எடுத்துருவேன்.
ஆ.
ஆடாம உட்காருங்க மிஸ்டர் Arjun. எங்கேயாச்சும் போய் குடிச்சிட்டு எதையாவது உடைச்சிட்டு வர வேண்டியது. இதுல
ஏய்
patient, behave like a patient.
வாடா.
கொஞ்சம் ஆடாம இருக்கீங்களா?
இது எப்போ முடியும்?
நீங்க பேசாம இருந்தாலே சீக்கிரம் முடிஞ்சிரும்.
Stop stop shouting, okay? கத்தாதீங்க. இதான் உங்க பல்லு. கண்ட இடத்துல போய் குடிச்சிட்டு உடைச்சிட்டு வர வேண்டியது பல்லு பகடையெல்லாம்.
ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கு எனக்கு. உனக்கு என்ன தெரியுது? இது என்னது?
Don't question me. Stop, I'm just rubbing.
பட்ட இடத்துல படுது.
இப்ப என்ன
உங்க வளையல் கழட்டி வை.
வளையல் படவே இல்ல.
அப்ப நான் பொய் சொல்றேனா?
What's your problem?
வளையலை கழட்டி வை. வேணும்னு பண்ற இல்ல நீ?
எல்லாத்துக்கும் ஒரு டிராமா. வளையல் உங்க மேல படவே இல்ல.
Hurry up, I don't have all day.
Wait, உங்களால தான் எனக்கு லேட் ஆகுது தெரியுதுல்ல?
இதுக்கு வேற ஒரு அரை மணி நேரம். ஐயோ,
எல்லாம் டிராமா. நல்லா குடிச்சிட்டு பேசுறத பாரு. லிசன், டீப்பா கட்டாயிருக்கு. கண்டிப்பா ஸ்டிச்சஸ் போட்டே ஆகணும். அனஸ்தீஷியா கொடுத்து தான் ஸ்டிச்சஸ் போடணும். ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஆடாதீங்க.
இன்ஜெக்ஷனா? வேணாம், நான் கிளம்புறேன். எனக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் வேணாம்.
வெயிட், அனஸ்தீஷியா கொடுக்காம ஸ்டிச்சஸ்லாம் போட முடியாது. கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. நிறைய ப்ளீட் ஆயிருக்கு, ஸ்டிச்சஸ் போட்டே ஆகணும். ஓ, சிஇஓ சாருக்கு ஊசினா பயமா? மாட்டினீங்க. ஆடாம அசையாம கத்தாம இருக்கணும், ஓகே? நீங்க Pooja க்கு பிளட் கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால இந்த இன்ஜெக்ஷன் உங்களுக்கு போட்டே ஆகணும்.
இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷன் எதுக்கு?
என் டியூட்டியை என்ன செய்ய விடுங்க.
இது இன்ஜெக்ஷன், ஸ்பூன் கிடையாது.
இது எடுத்துட்டு அந்த பக்கம் போ. இவ்வளவு பெருசா இருக்கு.
இப்போ உங்களுக்கு வலி போகணுமா வேணாமா?
என்னமோ பண்ணு.
You know what, இன்னைக்கு நான் ஒரு வில்லனே பயமுறுத்திட்டேன்.
அப்போ இன்ஜெக்ஷன் தேவை இல்லையா?
இருக்கு. சரி, இப்போ சீரியஸ்லி எங்க வாய் தரங்க.
இது போடாம பண்ண முடியாதா?
முடியாது. அதுவும் கண்டிப்பா உங்களுக்கு முடியவே முடியாது. ஏற்கனவே ட்ரிங்க்ஸ் வேற குடிச்சிருக்கீங்கல்ல, அதனால அனஸ்தீஷியா அதிகமா கொடுக்க முடியாது. ஆனா இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும். டோஸ் கம்மியா கொடுக்குறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போடுறேங்கிற, ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட மாட்டேங்கிற. உனக்கு எல்லாம் டிகிரி யார் கொடுத்தா? நீ உண்மையான டாக்டர் தானே, இல்ல போலி டாக்டரா?
நீங்க இப்ப பேசுறது நிறுத்தலைன்னா அப்புறம் நான் பெரிய ஊசியா தான் எடுத்து போடணும்.
என்னமோ செஞ்சு தொலை.
நீங்களாம் பெரிய பாஸ். ஆ, ஓப்பன் your mouth. அப்படியே குத்திடுவேன். ஓப்பன். ஆ, இன்னும் இன்னும் கொஞ்சம். ஒரு 5 மினிட்ஸ். Arjun, அழறீங்களா? வலிக்குதானே? அனஸ்தீஷியா கரெக்டா தானே கொடுத்தேன்?
அது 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 அப்பா விட்டு போகாதுடா.
Arjun,
உனக்கு நான் நல்ல அப்பாவா இருக்க முடியல. நீ கேட்டதெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியலடா. Pooja Pooja வும் என்னோட பொண்ணு இல்லை.
Pooja உங்களோட பொண்ணு இல்லையா?
ஆமா, Pooja என்னோட பொண்ணு இல்ல, Pooja அவங்களோட பொண்ணு.
அவங்களோட பொண்ணுன்னா?
Pooja அசோக்கோட பொண்ணு.
நான் உங்க மேல சாஞ்சுக்கிட்டே தூங்குவேன்.
போ.
அம்மா, நான் யார் மாதிரி இருக்கேன் சொல்லுங்கப்பா.
Pooja,
Enough!
அம்மா,
என்னால பிளட் கொடுக்க முடியாது. Pooja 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 வந்தனா அசோக்கோட பொண்ணு.
அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன்ல இருந்து தான் Pooja வை நினைச்சு இவர் குழம்பி போயிருக்காரு. அப்போ அன்னைக்கு இதுதான் நடந்துச்சா?
அது Pooja அது அது
இந்த மனுஷன் தூங்குறப்போ அப்பாவியா இருப்பாருன்னா யாராவது நம்புவாங்களா? என்னாச்சு இவருக்கு? Pooja வை பத்தி மயக்கத்துல இருந்ததுனால என்கிட்ட அப்படி சொன்னாரா, இல்ல நிஜமாவே தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரா? Pooja இவர் பொண்ணு இல்லைன்னு இவருக்கு எப்படி தோணுச்சு? Pooja அந்த அசோக்கோட பொண்ணுன்னு எப்படி வாய் கூசாம சொல்ல தோணுச்சு? எதுக்கு இவருக்கு இந்த மாதிரி ஒரு நினப்பு வந்துச்சு? Arjun உக்கும் வந்தனாவுக்கும் நடுவுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவங்கள பத்தின ஹிஸ்டரியும் எனக்கு தேவையில்லை. பார்ட்டியில அசோக் ஏன் அப்படி சொல்லியிருப்பான்? அசோக் சொன்னது உண்மையா பொய்யான்னு கூட தெரியல. இந்த விஷயத்தை பத்தி Arjun ஓ அசோக்கோ வெளியே சொன்னா மட்டும்தான் புரியும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? Arjun கிட்டே நேரடியா கேட்டுடலாமா? இந்த கல்லூரி மாங்க என்கிட்ட எப்படி சொல்லுவாரு? அவங்க அப்பா அம்மா கிட்டே ஒரு வாரமா எதையும் வாய் திறக்காம மறைச்சு வச்சிருக்காரு. நாமளா தான் கண்டுபிடிக்கணும்.
எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏ இவள, என்னது இது? ஏன் இப்படி பண்ண?
என்னாச்சு தானா?
சாதாரணமாவே இருக்கிற எல்லாரையும் ஒரு டார்ச்சர் பண்ணுவாரு. இதுல பல்லு வலி வேற. என்ன பாடுபடுத்த போறாரோ? ஐயோ.
எனக்கு தலை வலிக்குது, ஏதாவது மாத்திரை இருக்கா?
வேற டேப்லெட் எதுவும் போடக்கூடாது. ஏற்கனவே பல்லு வலிக்கு டேப்லெட் போட்டிருக்கீங்க. மற்ற டேப்லெட் போட்டா ரியாக்ட் ஆகும்.
உனக்கு காது செவிடா? நான் தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா பல்லு வலி மாத்திரை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க.
அதுக்கு நீங்க அவ்வளோ ஜாஸ்தியா குடிச்சிருக்க கூடாது.
நீ டாக்டர் தானே, பார் டெண்டர் மாதிரி பேசுற. ஒழுங்கா பேஷண்ட் கூட கவனிக்க தெரியாது.
அப்படியா? அப்ப டாக்டர் சொல்றத கேளுங்க. வாயை மூடிட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தாலே பாதி வலி போயிடும்.
அப்படின்னா இந்த வலியை நான் டாலரேட் பண்ணணும்னு சொல்றியா?
ஆமா, நான் உங்களை டாலரேட் பண்ணிட்டுல. எப்ப பார்த்தாலும் நாள் பூரா நச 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 நசன்னு பேசியே கொள்றீங்க.
ஏய், என்ன முணுமுணுங்கிற? எது இருந்தாலும் நேரடியா முகம் கொடுத்து பேசு.
நான் ஒன்னும் முணங்கல. வலி ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா இன்னொரு இன்ஜெக்ஷன் போடலான்னு சொல்லிட்டு இருந்தேன். பெரிய இன்ஜெக்ஷனா?
அந்த பெரிய இன்ஜெக்ஷன் அவன் அப்பாவுக்கு போடு.
பாவம்.
ஏ Arjun, என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா, நேத்து ராத்திரி லேசா இடிச்சிச்சு.
என்னப்பா இது, வலிச்சுதுன்னா எங்களை கூப்பிட வேணாமா?
சாதாரண பல்லு வலிமா, அதுக்கெல்லாம் ஊரை கூட்டியா சொல்ல முடியும்?
எதுக்கு இப்ப கோச்சுக்கிற? உனக்கு வலிக்குதுன்னா மத்தவங்க மேல எரிஞ்சு விழுவியா?
அத்தை, Pooja எந்திரிச்சிட்டாளா?
எழுந்திரிச்சிட்டா, போய் பாரு. ஏ இவள, என்னது இது? ஏன் இப்படி பண்ண?
என்னாச்சு தானா?
கல்யாணம் முடிஞ்சு 3 மாசம் வரைக்கும் வளையல கழட்டக்கூடாதுன்னு நான் உன்கிட்ட சொன்னனா இல்லையா?
எதுலயும் ஒரு வரமுறை இல்ல. நீ பாட்டுக்கு உன் சௌகரியத்துக்கு நடந்துக்குவியா? சாமி குத்தம் வந்துருமோன்னு பயமே இல்லாம பண்ணிட்ட. பாரு, இப்ப அவனுக்கு பல்லு வலி. முதல்ல அவன் கைய சுட்டுக்கிட்டான், இப்ப இது. இவ்வளவு நடக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இவ்வளத்துக்கும் காரணம் நீ வளையல கழட்டினதுதான்.
அத்தை, அந்த மாதிரிலாம் எதுவும்.
ஏய், சும்மா நிறுத்து. உங்க அம்மா காரி இந்த கல்யாணத்துல எங்களை எந்த சடங்கையும் பண்ண விடல. உன்கிட்ட போட்டுக்கோ போட்டுக்கோன்னு சொல்லி வளையல கொடுத்தா அத போட்டுக்க மாட்டேன்னா என்னடி அர்த்தம்?
அத்தை, நான் வளையல அவுத்ததே இவருக்காக தான்.
ஏய் சும்மா இரு, பழைய தூக்கி என் மேல போடாத.
நான் உங்களுக்கு சர்ஜரி பண்ணப்போ வளையல் டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதனால தானே கழட்டி வச்சேன்.
உன்ன மாதிரி சாக்கு போக்கு சொல்றவள இந்த உலகத்திலேயே நான் பார்த்தது இல்ல. பழைய தூக்கி என் மகன் மேல போடுறியா?
தனா,
நீங்க பேசாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எவ்வளவு பெரிய அபசகுனம் தெரியுமா அது? இப்படி பண்ணா குடும்பத்துக்கு ஆகுமா? ஆத்தா மாறி ஆத்தா.
அத்தை, நான் வேணும்னு பண்ணல.
வேற எதுக்கு பண்ண?
நிறுத்துங்க. இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியல. எப்ப பார்த்தாலும் ஏழை கடையில உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி எரிச்சலா இருக்கு. அம்மா, இவ இப்படி பண்றது ஒண்ணும் புதுசு இல்ல. எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருப்பா. எல்லாமே இன்னைக்கே திட்டிராதீங்க, கொஞ்ச நாளைக்கு மிச்சம் வைங்க.
ஆனா இதுவே ஆல்ரெடி நல்லா தானே இருக்கு.
அப்படியா?
அத்தை, I'm really sorry, தெரியாம கழட்டிட்டேன். நான் மறுபடியும் போட்டுக்கிறேன் இப்போ.
சம்பிரதாயம்னு ஒண்ணு எதுக்கு வச்சிருக்காங்க? உன் இஷ்டத்துக்கு கழட்டுறதுக்கும் உன் இஷ்டத்துக்கும் போட்டுக்கிறதுக்குமா? இத என்ன உன் பல்ல ஆஸ்பத்திரி நினைச்சிட்டியா?
தனா, Priya என்ன வேணுன்ட்டா செஞ்சது? தெரியாம பண்ணிருச்சு, விட. நீ போமா, நீ போய் மறுபடியும் வளையல போட்டுக்க.
I'm sorry.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம கல்யாணம் முடிஞ்சு 3 மாசம் நீ வளையல மாட்டியிருந்த. ஐயோ. ஆ.
ஹாய் வைஷு.
நீ இந்த வேலைக்கு ஷிஃப்ட் ஆயிட்டியா ஜெய்?
இதெல்லாம் Arjun தான் எடுத்துட்டு வர சொன்னான்.
ஓ, மாமா இந்த நிலைமையிலும் வேலை பார்க்கறாரா?
Priya, நீ எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா?
அக்கா எனக்கு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
பொதுவா டென்டிஸ்டுங்க பல் புடுங்கினால பெயின் அதிகமா இருக்கும்.
ம்,
அதுவும் ஒய்ஃபை டென்டிஸ்டா இருந்து பல் புடுங்கினாங்கன்னா பெயின் ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கும்.
அப்போ நீ எங்க அக்காவை அவ்வளவு தொல்லை கொடுக்கறாங்கன்னு சொல்ற?
ஏய் இல்ல இல்ல, நான் அப்படி சொல்ல வரல.
ம்,
அதாவது Priya, நீ டென்டிஸ்டா இருக்கிறதுனால அது வந்து
ஹே, டென்ஷன் ஆகாத, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். Cool down.
பாடா.
சரி, அதெல்லாம் விடு. நாம் ஏதாவது பிளான் பண்ணி அக்கா மாமா பிரச்சனைய சால்வ் பண்ணணும்னு நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஏதாவது பிளான் பண்ணியா?
வைஷு, நான் ஒன் செகண்ட் வா உட்காரு. நான் நிறைய யோசிச்சேன் வைஷு. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது ஹாலிடேக்கு அனுப்பலான்னு தோணுது வைஷு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம வேற ஏதாவது ஒன்று பண்ணணும். நாம ஏன் நம்ம அப்பார்ட்மெண்ட் சொசைட்டியில் ஏதாவது ஒன்று ஆர்கனைஸ் பண்ணக்கூடாது? சம்திங் லைட்டா, ஃபார்முலா, ஒரு செரிமனி மாதிரி.
ஆக்சுவலி அக்கா காலேஜ் படிக்கும்போது கேரம் போர்டுல சாம்பியனா இருந்தா.
Is it? ஐயோ, என்ன ஒரு ஆச்சரியம். நானும் Arjun கேரம் விளையாடும் போது எப்பயும் Arjun தான் ஜெயிப்பான்.
அப்படியா? ஆ, பார்க்கலாம்.
Let's see.
மாமாவால அக்காவை ஜெயிக்க முடியுதா இல்லையான்னு.
Sure.
Carrom match.
Yes, carrom match, that's good idea.
ஆனா இதுவே ஆல்ரெடி நல்லா தானே இருக்கு.
அப்படியா?